omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. யார் வீணான மற்றும் எதிர்மறையான விஷயங்களிலிருந்து விலகி இருப்பார்களோ அவர்களுக்கே பரமாத்ம அவார்டு கிடைக்கப்பெறுகிறது. பரமாத்ம அவார்டு என்னவென்றால் உலக அரசாட்சியாகும். அது எதிர்காலத்தின் பரிசாகும். தற்காலத்தின் பரிசோ முழுமையான சுகமாகும். முழுமையான அமைதி, பரமாத்ம அன்பு, அனைத்து பொக்கிஷங்கள், ஆத்மா முற்றிலும் திருப்தியாக நிரம்பியதாக ஆகிவிடும். அநேக வரங்களால் அப்படிப்பட்ட ஆத்மாக்களை பாபா நிரப்பி விடுகிறார். எனவே வாருங்கள், நாம் அனைவரும் யோக பயிற்சியினை அதிகரித்து வீணான விஷயங்கள் மற்றும் எதிர்மறையான விஷயங்களிலிருந்து விடுபடுவோம். நமது யோகத்தின் சார்ட் மீது நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். எனது பாபா, எனது பாபா என்று கூறி நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்கள் என்பது போதாது. நாம் பாபாவோடு தொடர்பை இணைக்க வேண்டும். அவர் நமது நண்பராவார். இந்த நினைவில் நிலைத்திருக்க வேண்டும். அவர் நமது துணைவராவார். இந்த நினைவில் இருக்க வேண்டும். கூடவே சக்தி வாய்ந்த யோகத்தின் மூலமாக, அநேக ஆன்மீக பயிற்சிகளின் மூலமாக தன்னைத்தான் லேசாக வைத்துக் கொள்வோம். மேலும் நமது விகர்மங்களையும் அழித்து விடுவோம். யோகத்தால் ஐந்து சொரூபங்களின் பயிற்சியினால் விகர்மங்கள் மட்டும் அழிவதில்லை, மாறாக அனைத்து நல்ல குணங்களும், முழுமையான தூய்மை தன்மையும், பயமற்ற தன்மையும், ராயல் தன்மையும், மேலும் அநேக அழகான தாரணைகளும் வாழ்க்கையில் வந்துவிடுகின்றன. நாம் அன்பானவராகவும் விலகியவராகவும் இருக்க துவங்குகிறோம். மனம் அனைத்து விஷயங்களிலிருந்தும் விலகி இருக்க துவங்குகிறது. கர்மேந்திரியங்களின் ரசனைகளெல்லாம் பின்தங்கி விடுகின்றன. ஏனென்றால் அதிகமான ஈஸ்வரிய ரசனை அனுபவமாகிறது. எனவே நமது யோகத்தின் முயற்சியின் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். நமது தினச்சரியத்தில் சிறிது திட்டமிடுவோம். கர்மங்களை செய்தபடி, குடும்பத்தை பராமரித்தபடி, உணவு தயாரித்தபடி பலவிதமான பயிற்சிகளை மேற்கொள்வோம். சுயமரியாதையில் நிலைத்திருப்பது, அசரீரியாக ஆவது, பாபாவுடன் உரையாடல் செய்வது, இவை அனைத்தும் யோகமே ஆகும். இப்படிப்பட்ட பலவிதமான பயிற்சிகளால் பலவிதமான பலன்கள் கிடைக்கப் பெறுகின்றன. முக்கியமாக நான் வெற்றி ரத்தினமாவேன் என்ற சுயமரியாதையின் மீது கவனம் செலுத்துவோம். இந்த சுயமரியாதையை பயிற்சி செய்வதால் மாயையை வெற்றியடைவதற்கான சக்தி வெளிப்பட துவங்கும். மேலும் அதன் கூடவே நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன், வெற்றி ரத்தினமாவேன், மேலும் மாயையை வென்றவனாவேன் என்று பயிற்சி செய்வோம்.
ஏதோ ஒரு விகாரத்தை வெற்றியடைய வேண்டுமென்றால் அதற்காக பயிற்சி செய்வோம். நான் காமத்தை வென்றவனாவேன், கோபத்திலிருந்து விடுபட்டவனாவேன். காலை வேளையில் இந்த பயிற்சியினை செய்வதால் மாயையை வெற்றியடைவதற்கான சக்தி நமக்கு கிடைக்கப்பெறும். எப்போது நாம் சர்வசக்திவானுடைய சக்தியை பெறுவோமோ அப்போதுதான் முழு பலம் கிடைக்கும். இவ்வாறு சக்திகளை அடைவது என்பது பரந்தாமத்திற்கு சென்று அல்லது கீழே இருந்தபடி பாபாவின் கிரணங்களை கிரகித்து கொள்வது, இப்படிப்பட்ட பயிற்சிகளால் அடைய முடியும். முழு நாளும் இப்படிப்பட்ட பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். யாருமே எங்களிடம் நேரமில்லை என்று கூறலாகாது. நேரத்தை சரியாக மேனேஜ் செய்ய வேண்டும். நீங்கள் முழு நாளும் கணினியில் வேலை செய்கிறீர்கள் என்றால் இடையிடையே உங்களது காரியத்தை நிறுத்தி நல்ல பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பயிற்சி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். பலவிதமான கர்மங்களோடு பலவிதமான பயிற்சிகளை இணைத்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் முழு நாளும் நன்றாக அனுபவம் செய்ய முடியும். எனவே யோகியாவோம். பாபாவின் நிரந்தரமான உதவி கிடைக்கப்பெறும். அவரது குடைநிழலின் அழகான அனுபவம் ஏற்படும். பாபா எனது பொறுப்பாளர், அவர் என்னை பார்த்து கொள்கிறார் என்ற அனுபவம் ஏற்படும். எனவே இன்று முழு நாளும் மீண்டும் மீண்டும் பாபாவை அழைப்போம். பாப்தாதா என் முன்னிலையில் வந்துவிட்டார் என்று உணர்ந்து பார்ப்போம். அவர் எப்போதும் கூடவே இருக்கிறார் என்று நினைவு செய்வோம். அதனை பழக்கப்படுத்திக் கொள்வோம். பின்னர் சக்தி வாய்ந்த யோக பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் பரந்தாமத்தில் சர்வசக்திவானுக்கு முன்னிலையில் இருக்கிறேன். அவரை காட்சிப்படுத்தி பார்ப்போம். நாங்கள் இருவரும் அருகாமையில் இருக்கிறோம். சர்வசக்திவானின் அனைத்து சக்திகளும் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த பயிற்சிகளை மீண்டும் மீண்டும் செய்வதால் நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுவோம். மேலும் தன்னைத்தான் மிகவும் லேசானவராக அனுபவம் செய்வோம். எனவே வாருங்கள், அழகான யோகத்தின் அனுபவம் செய்வோம். மேலும் யோக சக்தியை சுயத்திற்குள் நிரப்பிக்கொண்டு உலகிற்கே தானமளிப்போம். omshanti.